My channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா Naachiyars. Naachiyars இல் ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜார்ஜெட் சாரீஸ். ஸோ 305லேருந்து 375 ரூபா இருக்கக்கூடிய ஜார்ஜெட் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ இவ்வளோவையும் நம்மளால் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க முடியாது அப்படின்றனால ஒரு சில கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி நான் பார்க்க போகிறேங்க. ஸோ கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல அப்படின்றனால என்னால் வந்து உங்களுக்கு வீடியோஸ் ரெகுலராக போட முடியல. ஸோ கிட்டத்தட்ட 10 டேஸ் ஆச்சுங்க நான் வீடியோஸ் போட்டு. ஸோ இப்போ தான் உங்களுக்கு வந்து வீடியோஸ் போட ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ வாங்க வீடியோஸ் போட இன்றைக்கி ரெகுலராக இந்த மாதிரி வீடியோஸ் போடுவேன். வாங்க வீடியோஸை ரெகுலராக பார்க்க ஆரம்பிங்க. ஸோ வாங்க ஜார்ஜெட் சாரீஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 305லேருந்து 375 ரூபாக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே உங்களுக்கு நிறைய ஒயிட் பேஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸாக தான் இந்த ஹேங்கர் செட்டில் இருக்குது. ஸோ சொன்ன மாதிரி எல்லாமே 300 ரூபா அந்த ரேஞ்சஸில் தாங்க இருக்குது. ஸோ 350 ரேஞ்சஸ். இதுவும் பாருங்கள், ஒயிட் பேஸில் இருக்கக்கூடிய சாரீஸ், ஷிம்மரியான ஒரு பேஸ் இருக்குது பாருங்கள். இது 340, இது 260. ஸோ இந்த சாரீ பாருங்கள், இது வந்து உங்களுக்கு கிரேப் கிளாத்தில் சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. சுத்தமாக நம்ம வந்து டிரான்ஸ்பரன்சி இருக்காது. இப்போ இந்த மாதிரி சாரீலாம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு மார்பிள் ஷிஃபான் மாதிரியான லுக்கு, டிரான்ஸ்பரன்சி இருக்குது. பட் இந்த சாரீ மாதிரி நம்ம எடுத்தோம் அப்படின்னா டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஸோ நமக்கு பிடிச்ச சாரீலாம் எடுத்து தனியாக வச்சிடலாம். இந்த சாரியோட ரேட் உங்களுக்கு வந்து 300 ரூபா. ஸோ நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம், இதில் 305லேருந்து தான் ஆரம்பிக்குதுன்னு 300 ரூபாய்க்கே இருக்குங்க. ஸோ அதே ஸ்டஃப் தான் இது பாருங்கள். இந்த சாரியும் சூப்பராக இருக்குது. இதில் கலர்ஸ் பாருங்கள். இதோட ரேட் பார்க்கலாம். 300. Black and white combination. இதில் நிறையா டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு கிரேப் ஸ்டஃப் தான். பார்டர் மட்டும் உங்களுக்கு கலர்டு வர மாதிரியான 330 ரூபா. இந்த சாரியும் சூப்பராக இருக்குங்க. ஸோ இது எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா பார்டர் மட்டும் உங்களுக்கு வந்து கலரில் வர மாதிரி ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஸோ ரெகுலர் வேருக்கெலாம் நம்ம நார்மல் யூஸ்க்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். பிளாக் பார்டர் வர மாதிரியான பேட்டர்ன் 330. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, ரெட் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வந்து உங்களுக்கு ப்ளூலேயும் இருக்குது. ஸோ இது உங்களுக்கு 300 ரேஞ்சஸில் வரக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ இதுவும் 300 தான். ரெட் அண்ட் ப்ளூ, ரெட்லேயும் இருக்குது ப்ளூலேயும் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு பார்டர் மட்டும் டார்க் ஷேடில் வர மாதிரியான ஒரு சாரீ.
உனக்கு சிவப்பு வேணாம்னா நான் எடுத்துக்கிறேன்.
ஸோ அடுத்து இதுலேயே வந்து கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
ரெண்டுமே ஒன்று கௌமாரிக்கு, ஒன்று சமயபுரத்துக்கு.
ஸோ இந்த சாரியுமே வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. மல்டி கலர் லைன்ஸ் வர மாதிரியான ஒரு பேட்டர்னில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது 300 ரூபா ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான்.
நல்லா இல்லை, இதெல்லாம் சேர்ந்து அன்னைக்கு கட்டி பொங்கலுக்கு ஆயாக்கா
So Black and white காம்பினேஷனில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. இது பாருங்கள், கொடை பேட்டர்னில். இந்த பேட்டர்னில் உங்களுக்கு பார்டர் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா ஷைனிங்கான ஒரு பார்டரில். ஸோ 280 ருபீஸில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இதில் நிறையா கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ப்ளூ, க்ரீன், ரெட், ஸோ இந்த பிங்க்கு. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு செட்டாக நீங்கள் அப்படியே வந்து வாங்கிக்கலாம். இன்னும் வந்து இதுவும் பாருங்கள் செட்டு. இதில் நிறையா கலர்ஸ் உங்களுக்கு இருக்குது.
இந்த அம்மா பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ப்ளூ, க்ரீன்,
ஒண்ணுதானா? யாரு இவங்க வந்து ஆன்லைனு, இவங்க சேல் எடுக்கிறவங்கள நம்ம கடையோட ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ பிங்க்கு. ஸோ அடுத்து வந்து
கொஞ்சம் அழிச்சிருங்க நான் பேசுனதெல்லாம்
அழிக்க முடியாது. அடுத்து வந்து 375 ருபீஸ்க்கு பார்க்குற இந்த சாரீ பாருங்கள். இதுவும் வந்து உங்களுக்கு லைன்ஸ் நிறையா கலர்ஃபுல்லாக லைன்ஸ் வர மாதிரியான ஒரு பேட்டர்னில் இருக்கக்கூடிய சாரீ. 375 ருபீஸில் இருக்கக்கூடிய சாரீ.
போடுவாங்க. ஐயோ எனக்கு என்னன்னு தெரியல, எறும்பு கடிச்சிட்டே இருக்கு.
இது பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க 245 ருபீஸில். ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து நார்மல் ஒயிட் சாரியில் இந்த மாதிரி பால் டிசைன் வர மாதிரியான பேட்டர்ன். இந்த பேட்டர்ன் பாருங்கள், 260க்கு இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். ஸோ இந்த சாரீலாம் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். ஸோ இந்த ஒரு ஹேங்கர் செட் ஆஃப் கலெக்ஷன் தான் நம்ம பார்த்துருக்கோம். இந்த ஹேங்கர்லேருந்தே நம்ம எவ்வளோ சாரீஸ் எடுத்திருக்கோம்னு பாருங்கள். இவ்வளோ கலெக்ஷன்ஸ் நம்ம எடுத்திருக்கோம். ஒயிட் பேஸில் வந்து ஃப்ளாரல் பேட்டர்னில் இந்த சாரீ ரொம்ப நல்லா இருக்குது. 260க்கு சூப்பராக இருக்குது. புஷ்பா சாரின்னு சொல்லிட்டு. அக்கா இந்த கலெக்ஷன்ஸ் காட்டுறீங்களா?
ஆ காமிக்கிறேன். எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு நிற்கிறியா? உங்களை கூப்பிட்டு காமிக்கிறேன்.
ஸோ இந்த ஒயிட் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம ஜார்ஜெட் சாரீஸ் தான் இந்த ஹேங்கர்லேருந்து எடுத்திருக்கோம். இன்னும் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஹேங்கர்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோவில். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்து எடுத்து வச்ச சாரியை நம்ம பார்ப்போம். ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் வருது. ஸோ 200 ரேஞ்சஸ்னால் ரொம்ப பரவாயில்லங்க. ரெகுலர் வேருக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். 260 ரூபா தான். அடுத்து நமக்கு பிடிச்ச சாரீ இது க்ரீன் ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி லைன்ஸ் வருது. இது ஏதோ ஒரு கஸ்டமர் எடுத்து வச்சுருக்காங்க, நம்ம எடுக்கலாங்க இந்த சாரீ.
பில் போட்டுறவா? ஆ பில் போட்டுறவா?
கஸ்டமர் எடுத்திருக்க சாரீ இது. இது ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி லைன்ஸ் வருது.
ஹலோ பில் போடவாக்கா?
ஸோ நம்ம அடுத்து எடுத்திருக்க இந்த சாரீ ரொம்பவே அழகாக இருக்குங்க, ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில். ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ அதே டிசைன் தான், அழகான ரெட்டில். இது வந்து ப்ளவுஸ், இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ அடுத்து ஒயிட் பேஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ பார்டர் மட்டும் டார்க்கர் ஷேடில் வரும்.
அவங்க தாக்கா நான் பார்க்குறேன். பாக்கியக்கா ஆமாம்.
ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
வேணாண்ணா. இதுலையா கலர் வந்து பார்டர் தான் மாறும்.
இது ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
ப்ளவுஸ் முந்தி உடம்பு. ஹாய்.
பாய்க்கா,
ஆளே டல்லாக இருக்கீங்க.
டயர்டாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ், ஹேங்கர் கலெக்ஷன்ஸ், ஹேங்கர் வெரைட்டிஸ்லாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஜார்ஜெட் சாரீஸில் 300லேருந்து 375 வரைக்கும் இன்றைக்கி ஒரு சில வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். டெய்லி இந்த மாதிரி ஒவ்வொரு வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்பிளே கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், பொம்மை கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், இல்லைனா இந்த மாதிரி ரேக் கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே தொடர்ந்து நம்மளோட சேனலில் நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.